வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஆந்திரால சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவி ஏற்பு விழா நடந்தது. அங்க வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அமித்ஷா அவர்களை வந்து சந்திக்கும் போது அமித்ஷா அவங்கள வந்து ஹெவியா ஏதோ கண்டிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வீடியோ வந்து பரவலாக போச்சு. ட்ரெண்டிங்ல வேற வந்துச்சு அது மதியானத்துக்குள்ள. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதான் அவங்க அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க தமிழிசை. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல பேர் வந்து அவங்க கிட்ட அந்த கேள்விகளை முன் வச்சாங்க, அவர் என்ன சொன்னார் என்ன சொன்னார். இப்போ இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் வந்து என்னென்ன வேலைகள்லாம் நாங்கள் பண்ணோமோ அதெல்லாம் வந்து இன்னும் சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு தான் என்னை கூப்பிட்டு ஆலோசனை வந்து சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலோசனைக்கும் மிரட்டுறதுக்குமே வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. அவங்க சொன்ன இந்த பதிலை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதாவது பதில் இல்லை, அது மு முட்டு கொடுத்தாங்க. குறிப்பாக வந்து தமிழிசை இந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி அவங்க வந்து பத்திரிகையாளர் வழக்கமாக விமான நிலையத்தில் சந்திப்பார்கள். அண்ணாமலை மாதிரிலாம் இனிமேல் சந்திக்க மாட்டேன்லாம் சொல்லலை, அவங்க சந்திப்பார்கள், வழக்கமாக பேசுவாங்க விமான நிலையத்தில். ஆனால் வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஹைதராபாத்லேருந்து வந்து இறங்குறாங்க. வந்து இறங்கிட்டு ஹைதராபாத்தை விஜயவாடா ஏதோ விசாகப்பட்டினத்துலேருந்து வந்துருப்பாங்க போல். வந்து இறங்கிட்டு அவங்க பாட்டுக்கு நேராக போயிட்டாங்க.
ப்ரெஸ் பீப்புள்லாம் வர மேம் are you okay அக்கா, ஓ are you ஓகேக்கா, கம்ஃபர்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க.
ஆரி அமித்ஷா அவங்கள்ட்ட என்ன சொன்னார் அதெல்லாம் கேட்டாங்க. இவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ரொம்ப ஓவராக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உண்மையாலுமே நடந்த சம்பவம் என்ன நடந்திருக்குன்னு நமக்கு வந்து பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். சோசியல் மீடியா ஆட்களுடைய வெர்சன் இருக்கு இல்லையா, விதவிதமான வெர்சன் இறக்கி விட்டாங்க.
எஸ், ஆமாம்.
ஜெண்டா வெர்சனு அது இதுன்னு சொல்லி இறக்கி விட்டு, சரி இதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா உண்மையாக நம்ம ஏதாவது அறிக்கை விடணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க.
ம்
இதில் வந்து அமித்ஷா ரொம்ப விரலை ஆட்டி ஆட்டி கடுமையாக வேலை செய்யணும், அடுத்த தடவை இன்னும் அதிகமான ஓட்டுகளை தோக்கணும் அப்படின்னு சொன்னார் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த விளக்கம் இருந்துச்சு. பொதுவாக வந்து பெண்களை நடத்தும் விதம் அப்படிங்கிறது வந்து பாஜகவை பொறுத்தவரைக்கும் எப்படின்னு தெரியும்.
ம்
பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய குற்றப்பட்டியல்னு எடுத்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஊழல் வழக்குகளுக்கு இணையாக இப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தான் ஈடுபட்டவர்களாக இருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தால், கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பொது மேடையில் ஒரு பெண்ணிடம் பேசும் பொழுது, அதுவும் தன்னை விட வயது மூத்த ஒரு பெண்ணிடம் பேசும்போது, ஒரு அறுபத்தி மூணு வயது மூதாட்டியிடம் பேசும் பொழுது வந்து மரியாதையாக பேசணும். ஆனால் இவர் ரொம்ப மோசமாக நடந்து பேசி நான் பேசினார். அவர் பேசுனதில் வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய டைரக்டுகள், உடல் மொழிகள் எல்லா வகையும் பார்த்தாலும் அது வந்து ஒரு மிரட்டலாக தான் அர்த்தம். நம்ம அன்றைக்கே சொன்னோம்.
ம்
இப்படி இருக்கும்போது வந்து இதை வந்து மாற்றி பேசுனாங்கன்னா பதவிக்காக எந்த லோ லோ லெவலுக்காக வேணாலும் போகிறதுக்கு அவங்க தயாருங்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த ஒரு சுயமரியாதை உணர்வு வந்து இந்த மண் வந்து கொண்டாந்து ம மண்ணவங்க காங்கிரஸ்லலாம் இருந்திருக்காங்க. ஆனால் பதவிக்காக வந்து அவர் என்னை மிரட்டலை, நல்லா வேலை பார்க்க சொன்னார் அப்படின்லாம் பேசுகிறாங்க.
ம் ம்
இன்னும் வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்பிக்கையில் அவர் இருக்காங்க.
இருக்காங்க
அதனால் வந்து அடக்கி வாசிக்கிறாங்க, அதான் சொல்ல முடியும்.
சார். ம் ம்
மற்றபடி வந்து நம்ம ஆட்கள் வந்து வேணுங்கிற தக்கன வந்து எவ்வளோ கண்டென்ட் இறக்க முடியுமோ இறக்கிட்டாங்க. ம்.
ஓகே.
வடிவேலு பேசுகிற கண்டென்ட்டு அது எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க.
<laughs> பார்த்தேன் சார், நாலஞ்சு பார்த்தேன்.
ம்
இபிஎஸ் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இல்லாமலே நம்ம வந்து ஒரு பர்சன்டேஜ் வாக்கு விகிதம் வந்து அதிகமாக வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு ஒன்று சொல்லியிருக்காரு.
ம்
அதுக்கு வந்து ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஓகே, பதினோரு தடவை வந்து தோத்தது போதாதா விக்கிரவாண்டியில், இப்போ திரும்பவும் தோக்கணுமா, இல்லாட்டி நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செயல்பட்டு ஜெயிக்கணுமா அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க.
ம்
இதில் ரெண்டு கேள்வி. இப்போ இவங்க சைட்லேருந்து யாரையாவது வேட்பாளரை நிப்பாட்ட போகிறாங்களா இல்லையா அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, ஓபிஎஸ் வந்து அந்த பக்கம் தானே, பாஜக கூட தானே ஒரு பக்கமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ திரும்பவும் வந்து நம்மெல்லாம் அப்படின்ட்டு ஒன்று சேர்றாரே, அது என்ன கதை அப்படின்னு தெரியலையே சார்.
இல்லை, இவர் நீ எப்போதும் வந்து ஓபிஎஸ்க்கு அனுமதி கிடையாதுன்னு பல முறை சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் ஓபிஎஸ்ஸை வந்து ஒரு ஆளாக மதித்து பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னொரு அதிமுகவினுடைய இன்னொரு தரப்பும் தான் தான் பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கிக்கூடிய வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, அதில் வந்து பெரும்பான்மையானது வந்து ஓபிஎஸ் தரப்பும் டிடிவி தினகரனுடைய தரப்பும் பாமகவினுடைய வாக்குகள், பாமகவுக்கான வாக்குகள்லாம் நிலையான வாக்குகள்.
ம். ம்.
அவங்களுக்கு ஐந்து விழுக்காடு வந்து நிலையாக சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
பல முறை அவங்க வந்து நிரூபித்திருக்கிறார்கள். ஸோ அந்த வாக்குகள்லாம் சேர்த்து தான் வந்து பாஜக வாங்கக்கூடிய வாக்கு.
ம். பாஜக.
ஏன்னா பாஜக தனியாக நிற்கணும், நான் கூட்டணியே இல்லாமல் தனியாக நின்னா என்ன லட்சணம்ங்கிறத வந்து பாஜக தான் மக்களுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
அந்த வாக்குகள் வந்து அண்ணாமலையினுடைய மனசுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிறது என்னென்னா, அதை தான் சொல்லியிருக்காரு. அதாவது பாமா பாஜக கூட்டணி, என்டிஏ, தேசிய முற்போக்கு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இவ்வளோ வாங்கியிருக்காங்க இல்லையா, தமிழ்நாட்டில் வாங்கக்கூடிய வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஓபிஎஸ்க்கான வாக்கு, டிடிவிக்கான வாக்குகள்ங்கிற இதை வந்து ஒத்துக்கிறாரு, பாமகவுடைய வாக்குகளை ஒத்துக்கிறாரு, பாஜகவுக்கு கூட வாக்கு கிடையாதுங்கிற உண்மையை வந்து எடப்பாடி சொல்கிறாரு.
ம். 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 ம்.
அதனால தான் அவர் சொல்கிறாரு, பாமகவை பா பாஜகவை மட்டுப்படுத்தி பாஜகவை விட ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து சொல்கிறாரு.
ஓகே. முன் வைக்கிறார். ஓகே.
அது ஏன்னா ஏன்னா இப்போ ப ஓபிஎஸ்ஸும் இல்லாட்டினா அது வெறும் காலி பெருங்காய டப்பா தான் பாஜகங்கிறது.
ம். ம்.
பாமகவும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இருக்க போய் தான் வந்து பாஜகவோட வாக்குகள் வாங்குச்சு.
ம். ம். ம்.
இவர்களை அனுப்பி வைத்த பிறகும் கூட நாங்கள் வந்து அதிகமாக தான் வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது மூலமாக அவர் சொல்ல வர்றது என்னென்னா, பாமக இது பாஜகவை வந்து அவர் வந்து மட்டுப்படுத்தி சொல்கிறதுக்காக தான்.
ம். ம்.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து என்ன முடிவுன்னு கேட்டீங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் பாமக போட்டிட்டுன்னு சொல்லி பாஜக அறிவிச்சிருச்சு. ஏன்னா தேசிய முற்போக்கு கூட்டணி, ஜனநாயக கூட்டணியினுடைய அறி அண்ணாமலை வந்து அறிவிச்சிட்டாரு.
ம். ம்.
அண்ணாமலை வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
கடைசியில் பார்த்தா அவர் வேட்பாளர் அறிவிக்கிற அளவுக்கு, அதுவும் பாமக போட்டிட்ட போதுன்னு சொல்லி அறிவிக்கிற அளவுக்கு அவர் வந்து பெரிய த தலைவராக நடந்துகிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ அறிவிச்சிட்டாரு. இப்போ வந்து அதிமுகவினுடைய நிலை தான் வந்து இப்போ இப்போ நின்று எப்படி தோல்வியை தழுவுறதா அல்லது தேர்தலை புறக்கணிப்பதா அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்தில் இருக்குது.
ம். <laughs> ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை புறக்கணித்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து வந்து திமுகவிடம் தோற்று கொண்டே வராங்க. பத்திரிகையில் வந்து எழுதுகிற அளவுக்கு வந்து தொண்டர்களுடைய செல்வாக்கு இழக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி நிலைமை போயிட்டுருக்கு.
ம். ம், ம்.
ஏன்னா பத்து முறை இது திமுக தோத்துட்டாரு. ஒரு அதிமுகங்கிறது வந்து திமுகவை பல முறை தோற்கடித்த கட்சிங்கிறத தான் அவங்க பெருமையாக நினச்சிட்டு இருந்தாங்க.
ம், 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 ம்.
எம்கே ஸ்டாலின் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தோக்குறதான் வேலையாக வச்சுருக்காங்க. பத்து முறை தோத்துட்டாங்க. இப்போ இப்போ இந்த இடைத்தேர்தலையும் தோத்துட்டா தொண்டர்கள் சோர்வடைஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியம். ஸோ அதை அதனால் வந்து இந்த தோல்வியை வந்து காட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா தேர்தலை புறக்கணிப்பது. அது போன்ற ஒரு ஸ்டாண்டு அதிமுக எடுத்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பது.
ம்.
அவர் என்ன பண்ணாலும் திமுக வந்து ஒரு முப்பதாயிரம் ஓட்டுகள் நாற்பதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறது உறுதி. அதனால் வந்து மக்கள் தெளிவாக இருக்காங்க.
சார், ஆர்எஸ்எஸ் என்ன சார் ஒவ்வொரு நாளுமே மோடிக்கு வந்து ஏதாவது ஒரு ஆப்பு வச்சுட்டே இருக்காங்க. கொடைச்சல் குடுக்கணுன்ற மாதிரியே இருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த முறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆ ராமர வந்து வழ வணங்குறவங்க எல்லாருமே வந்து கர்வத்தோட இருக்கக்கூடாது.
ம்
ஸோ அமைதியா சட்டிலா இருக்கணும். அவங்க வந்து அப்படி இல்ல, இப்படி இல்லன்ட்டு அ பதவி ஏத்த அடுத்த நாள்ல இருந்து ஒண்ணொண்ணா வந்து குடுத்துட்டே இருக்காங்க.
மோகன் பகவத் பேசிக்கிட்டே இருக்கார்ல, டெய்லி ஏதாவது ஒரு மீ மீட்டிங்கில் பேசிக்கிட்டே இருக்கார்.
ஆமா. <laughs>
ராமரை கும்பிட்றவங்க ரொம்ப மரியாதை இதாக இருக்கணும், அகம்பாவமாக இருக்கக்கூடாது இதெல்லாம் சொன்னால் மோடி கேட்பார், இப்போ யாரா ராமரை கும்பிட்டா?
அதேதான், அதேதான்.
அவரெல்லாம் வந்து மறந்து நான் பல நாள் ஆச்சுடா, ஜெய் ஜெகநாத் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் வந்து கேரக்டர் வேறு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசுவார்.
ம், ம்.
ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரநூத்தி நாற்பதுங்கிற எண் வந்து பேச வைக்கிது.
அதேதான். இல்ல அவங்க ராமர வந்து சரியா கும்பிடல.
இதற்கு முன்னாடி இருந்த முந்நூற்றி ம்
அதனால தான் வந்து சுருக்கி விட்டாரு ராமர இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணு.
இல்லை, அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய நீங்கள் ஆரம்பத்தை துவங்கினவங்க யாருக்குமே கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நாத்திகர்களாக இருந்தவங்க. சவர்கர் வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, நாத்திகர் தான் அவர். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்துங்கிற அமைப்பு, இந்துங்கிற அந்த இது வந்து இப்போ பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மதமாக இருக்குது.
ம், ம், ம்.
அப்போ இதை காப்பாற்றுவதற்கான வேலைகளை ஈடுபடணும். இந்த சனாதன அமைப்பை காப்பாற்றணும். ஸோ இந்த சனாதன அமைப்பு இருக்க வரைக்கும் தான் நம்மளுடைய பார்ப்பனர்களுக்கான அதிகாரம் கையில் இருக்கும். இந்தியாங்கிற அமைப்பு வெள்ளைக்காரர்கள் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா இந்த இதே அமைப்பு முறையை நம்ம கைப்பற்றி வச்சுக்கணும். எல்லா துறையிலும் நமது ஆட்கள் இருக்கணும். அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம்.
அந்த அமைப்பை துவங்கிறவர்களுக்கே பெருசாக கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இப்போ மோகன் பகவத்தே பேசுகிறாரு வச்சாலுமே இவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பாபர் மசூதிங்கிற பேரில் அந்த மசூதியை இடிக்கணும். இப்போ அடுத்து ஞானவாபி ஒவ்வொரு இதாக சொல்கிறாங்க இல்லையா, இப்போ பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய மசூதிகளை இடிப்போங்கிறாங்க.
வேற.
இவங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு வகுப்புவாத பிரச்சனையை கிளப்பி விட்டு மக்கள் மத்தியில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விட்டு அதன் மூலமாக வாக்கு வாங்கணும், அதிகாரத்தை கைப்பற்றணும். இதுதான் இவங்களுடைய நோக்கம். இவங்களுக்கெல்லாம் பெருசாக கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது.
ம், ம்.
உண்மையான துறவிகளோ உண்மையான கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களோ யாருக்கும் தொந்தரவு பண்ணாமல் தான் இருப்பாங்க. இப்போ குன்றக்குடி அடிகளார் இருக்கார், அப்படின்னா இப்போ அவர் யாராவது யாருக்காவது பிரச்சனை பண்ணுறாரு, அவர் பாட்டுக்கு போய் பேசுகிறாரு, அவருக்கு தெரிந்த ஆன்மீகத்தை மக்கள்கிட்ட பரப்பிட்டு போகிறாரு, அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டதை அவர் கற்றுக்கொண்டதை பேசுகிறாரு, அதை வந்து அவர் பத்திரிகையில் எழுதுறாரு. இதுதான் வந்து ஆன்மீகம். இதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து பல்வேறு மதங்களில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய பாதிரியார்கள் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து ப்ரீச் பண்ணுறாங்கன்னா அவங்க தெரிஞ்ச விஷயத்த பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
யாருமே வந்து இவனுக்கு எதிராக அவனே, இவனுக்கு எதிராக இவங்கிற மாதிரியான விஷயங்களே பண்ணுறாங்க. இப்போ இன்றைக்கி வதோராவில் ஒரு செய்தி படித்தோம் நம்ம. குஜராத் மாநிலத்தில் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு வீடை ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லி அப்பார்ட்மெண்ட் வாசிகள் போராட்டம் பண்ணுறாங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு மண் மூளைக்கு பதிலாக சாணி இருக்குன்னு பார்த்துக்கணும்.
ஆமா. அவங்க அதுல முன் வச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சேஃப்டி வந்து இல்ல. ஒரு இஸ்லாமியர்களை வந்து எங்க கூட வச்சீங்கன்னா எங்களுக்கு வந்து சேஃப்டி இல்ல.
டேய், குஜராத்தில் இஸ்லாமியருக்கு எங்கடா சேஃப்டி?
அதான்.
இஸ்லாமியர்கள் எங்கே அங்கே சேஃப்டியாக இருந்தாங்க?
ம், ம்,
மூ இப்போ மூவாயிரம் பேர்த்த கொலை பண்ணாங்க, நம்ம தான் பார்த்தோம் கலவரங்களில்.
ம், ம்,
இந்த மாதிரியான ஊரில் வந்து இவங்க சேஃப்டியை பற்றிலாம் பேசுகிறாங்க. ஆனால் வந்து இதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குமே தவிர அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கணும்.
ம்.
குறிப்பாக வந்து மோகன் பகவத் வந்து பேச ஆரம்பிக்கிறாருன்னா மோகன் பகவத்தினுடைய நோக்கம் வந்து அந்த இடத்துல வந்து மோடி இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளாக போட்ட ஆட்டம் இவங்களை வந்து எதுக்குமே மதிக்கலை.
ஆக்சுவலி மோடியுமே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர் தானேங்களா?
வந்தவர் தான் அடக்குறக்கமாக நம்ம பையன் அப்படின்னு அனுப்பி வச்சாங்க.
ஆர்எஸ்எஸும் இவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் என்ன ஆ.
அதெல்லாம் அங்கிட்டு அப்படின்னு நான் குஜராத்துக்கு தாண்டா நான் வேலை செய்வேன் அப்படிங்கிறத வந்து ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு குஜராத்தியாக தான் நான் இருக்கிறாங்கிறதுனால தான் இப்போ வந்து இவங்க பேசுகிறாங்க.
ஆ. ம், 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 ம்.
அது இது நாளடைவில் இன்னும் பெருசாகும்.
தொடரும், பெருசாகும், தொடரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆர்எஸ்எஸ் சைட்ல இருந்து டெய்லி ஒரு குடைச்சல் அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து என்டிஏ கூட்டணியில இருந்தும் பாஜகவுக்கு வந்து நல்ல ஒரு குடைச்சல் வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா மகாராஷ்டிரால இருக்கட்டும், பீகார்ல இருக்கட்டும், அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சிகள் எங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே வந்து பல பிரச்சனைகள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு வேற வந்து இலவச பஸ் பயணத்தை வந்து பெண்களுக்கான இலவச பஸ் பயணத்தை வந்து கொண்டு வர போறதா, அதுக்கான வேலைகளை தொடங்கிட்டதா தகவலுமே வந்து வந்துட்டே இருக்கு. அதுக்கு அகெயின்ஸ்ட் தான் மோடி ஃப்ரீ பீஸ் வந்து வேணான்னு சொல்றது. ஏன்னா இந்த மாதிரி இலவசம் கொடுத்துட்டீங்கன்னா ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயின்ல வந்து யாரும் ஏறுறதில்ல, அது நஷ்டத்துல போகுது அப்படின்றது தான் அவருடைய கருத்தா இருக்கு.
ம்
இப்படி அவரை சுத்தி எல்லா பக்கமும் ஆணிகளாவே இருக்கு.
இல்லை, மெட்ரோ ட்ரெயினில் ஏறுற நம்ம ஏற்கனவே பேசணும். மெட்ரோ ட்ரெயினில் ஏறக்கூடிய மக்கள்ங்கிறது வேறு, பொது போக்குவரத்தில் பேருந்தை பயன்படுத்தக்கூடிய மக்களுங்கிறது வேறு. ரெண்டு இரண்டு தரப்பாக இருக்காங்க. மெட்ரோ ட்ரெயின்லேயே பார்த்தீங்கன்னா அலுவலக நேரத்தில் வந்து கூட்டம் அதிகமாகவும், அப்படியே பகல் நேரங்களில் கொஞ்சம் குறைவாகவும், மீண்டும் வந்து மதிய மதிய நேரங்களுக்கு பிறகு வந்து இரவு வரைக்கும் கூட்டம் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. பேருந்துகளும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து நடந்துகிட்ருக்கு. இதை இது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. மோடியை வந்து அது என்னன்னா அவருக்கு இது மாதிரி ஒரு திட்டங்களையோ பற்றியோ யோசிக்க முடியல.
ம், ம், ம்.
இந்த திட்டங்களுடைய வெற்றியையும் அவர் வந்து ஏதோ எரிச்சல் அடைய வைக்குது.
ம், ம், ம்.
இப்போ இது மாதிரியான விஷயங்கள் வந்து நாடு முழுக்க பரவுது இல்லையா? இது வந்து இவங்களுக்கு எதிராக பேசியாச்சு. ஆனால் இவங்க பார்த்து பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் தினத்துக்கு முன் பெண்களுடைய பெண்கள் தினத்தன்று நான் வந்து சி சிலிண்டர் விலையை குறைக்கிறேன் அப்படின்லாம் பேசுவார்.
கேஸ் சிலிண்டர் விலைய குறைக்கிறேன்.
அப்போ குறைப்பார். அதெல்லாம் இலவசமாக தெரியலையா என்ன?
ம்.
அதுவும் பெண்களுக்கு வந்து ச- ச- சமையலை தவிர வேறு வேலையே இல்லையா?
ம்.
ச நீ சிலிண்டர் தான் குறியீடா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அன்றைக்கி கேள்வி எழுப்பணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சந்திரபாபு நாயுடு இப்படி கொண்டு வராருன்னா இவர் பேச மாட்டார்.
சார், அது போக அந்த பீகார், மகாராஷ்டிரா எல்லா பக்கமும் வந்து அவருக்கான ஒரு பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா? அந்தந்த கட்சிகள் சார்பா.
குறிப்பாக பீகாரில் வந்து பாஜகவினுடைய வாக்குகள் என்டிஏக்கு வரலை, தே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து இப்போ பாஜகவினுடைய வாக்குகள் வரலை, ரொம்ப தெளிவாக நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் வந்து அஜித் பவாரனுடைய மனைவி அவருடைய தங்கைகிட்ட தோத்துட்டு போகிறாங்க தோற்று போகிறாங்க. அந்த தங்கை பாராவதி தொகுதியில் வந்து தங்கையை ஜெயிக்கிறாங்க, இவருடைய மனைவி தோற்று போகிறாரு.
ம், ம், ம்.
இப்போ இவர் நிலைமை என்ன? அஜித் பவாருடைய நிலைமை எப்படி?
<laughs> So sad.
அதாவது தங்கச்சிட்ட பொண்டாட்டி தோத்துட்டா வீட்டுக்கு போக முடியுமா?
<laughs>
அதுவும் அவர் தொகுதியில் நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டு கம்மி. பாராவதி தொகுதியில் நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டு அஜித் பவாருடைய மனைவி வந்து கம்மி. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ராஜ்யசபா உறுப்பினராக போய் கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
போய் பட்னாவிஸ் காலில் விழுந்தாரா, சிண்டே காலில் விழுந்தா, யார் காலில் விழுந்தாருன்னு தெரியல, எதுவும் இல்லாமல் இருக்குது. ஆனால் வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள அந்த மூன்று பேருக்குள்ளே வந்து விமர்சனங்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இப்படியே போயிட்டு இருந்தால் வந்து நாங்கள் வந்து சரத்பவார்கிட்ட போய் வந்து அடைக்கலாம் எல்லாம், இங்கே ஒன்றும் ம மரியாதை இல்லை அப்படின்னு பேசக்கூடிய சூழல்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இவர் தான் அஜித் பவார் விரும்புகிறான்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பயம் இருந்தால் தான் நமக்கும் மரியாதைங்கிற மாதிரி வந்து இப்போ மனைவியை வந்து போட்டு அண்ணன் போஸ்ட்டாக ராஜ்யசபாவுக்கு அனுப்பி வைக்க போகிறாரு.
ம், ம், ம்.
அது ஒரு ஒரு டாஸ்க் முடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன்.
<laughs>
ஆனால் சிண்டே தரப்பு எம்எல்ஏக்கள் விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் சிவசேனா வந்து, அதாவது சிண்டே தரப்பு சிவசேனா வந்து சரியான முடிவு எடுக்க மாட்டேங்குது. குறிப்பாக வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து பத்து கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம்.
விஹெச்பி கண்டனம் தெரிவிச்சிருக்கு நேற்று. வக்ஃப் போர்டுக்கு பக்ரீத்தை முன்னிட்டு பத்து கோடி ரூபா வந்து சிண்டே அரசு கொடுத்துருக்குது.
பதினெட்டு. ஓகே.
உடனே அதுக்கு கடுமையான கண்டனங்களை வந்து விஹெச்பி தெ தெரிவிச்சிருக்குது. பாஜகவும் வந்து பாஜக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் வந்து தங்களுடைய அந்த இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் எப்படி காசு எடுத்து எப்படி அரசு பணத்தை கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
எதிர்ப்பு. ம், ம். ம், ம்.
அவங்க ஏதோ வேறு ஏதோ கிரகத்தில் இருக்க மாதிரி இவங்க நினச்சிட்டு பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொறுமல்கள்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமே அங்கே, ஏன்னா தீ தேர்தல் வந்து அக்டோபர் மாதம் வச்சாகணும், ஜூலை கடைசிக்குள்ளே வந்து ஒரு முடிவு வந்துடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ பீகார்லேயும் பிரச்சனைகள் வருது வருது மோகன் பகவத்தும் வம்புழுக்கிறாரு எல்லாம். ஸோ நமக்கு வந்து கண்டனுக்கு இப்போ வந்து பஞ்சம் கிடையாது.
<laughs> சார், சுப்பையா சண்முகம் பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
தலைவன் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, சிறுநீர் கழிக்கிறதுல நைட்ல யாராவது சண்டை போட்டிங்கன்னா நைட்ல போய் அவங்க வீட்டு வாசல்ல சிறுநீர் கழிச்சிட்டு வந்துருவார். ஆனா அவர் வந்து ஒரு உயரிய பதவியில இருக்காரு. அவர் ஒரு டாக்டரா வந்து இருக்கக்கூடியவர். இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. அந்த பிரச்சனையே கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்து கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி அமைதியாச்சு. திரும்பவும் வந்து அகைன் வேற ஒரு பிரச்சனையில வந்து கழுத்தை நீட்டியிருக்காரு அவரு.
பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய மாணவர் அமைப்பான ஏபிவிபி இருக்கு இல்லையா, ஏபிவிபியினுடைய மாநில தலைவராக இருந்தவர், பெரிய அதுக்கு அதை விட பெரிய பொறுப்புகள்லாம் இருந்தவர்.
அவர் வந்து ஒரு சங்கி. ஏற்கனவே வந்து அவரை பற்றி செய்திகள் வெளியாச்சு. எதுக்கு வெளியாச்சுன்னா சிசிடிவி காட்சியில் வெளியானது. அந்த சிசிடிவியில் வந்து மனுஷன் ஒரு தடவை சிசிடிவியில் மாட்டலாம், ஒவ்வொரு தடவையும் மாட்டிக்கிட்டு தான் நீ மனுஷனான வேற ஆள் மாதிரி.
சரி. மாட்டிட்டு.
ஏன்னா ஏற்கனவே வந்து என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்து வீட்டில் வந்து ஒரு முதிய ஒரு வயதான ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க பார்க்கிங்கில் போய் இவர் வண்டியை நிப்பாட்டியிருக்கார். ஒவ்வொரு வீட்டுக்குமான பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டணும். இவர் எக்ஸ்ட்ரா ஒரு வண்டி வச்சுருக்கனால அவங்க வீட்டில் போய் நிப்பாட்டியிருக்காங்க. அவங்க நிப்பாட்டாதீங்க, எங்கள் ஒரே இடம் நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லவும் கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே நைட்டு போய் அந்த அம்மா வீட்டு வாசலில் சிறுநீர் கழிக்கிறது இது பண்ணுற வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது வந்து சிசிடிவியில் மாட்டி வெளியில் வந்து கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா டை அடிக்கிறதை விட்டார்.
ம்.
என்னென்னா ஆல்ரெடி அவர் டை ஃபுல் டையில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்துச்சு.
இது ஓகே, ஓகே.
சுத்தமாக டை அடிக்கிறதை விட்டுட்டு வெள்ளை வெள்ளையர்னு ஆகிட்டார். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து ஒரு செவிலியர் ஒருத்தவங்களை வந்து ஒரு அரைக்குள்ள தவறாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சிசிடிவி மறுபடியும் இப்போ வந்து வேறு அப்படியே பார்த்தீங்கன்னா வேற ஆள் மாதிரி இருக்கார்.
பாலியல். <laughs>
நானும் கூட அவர் தானே இவர், இவர் தானே அவருங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
வெள்ளை மீச வெள்ளை தலை தலை ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒயிட்டாக இருக்கார். இப்படி ஒரு வயசு இவ்வளோ வயசானவராக போய் இந்த வேலை பார்க்குறாரு அப்படின்னு கடைசியில் பார்த்தா இவர் தான் அவருங்கிறாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் அவர், ஆன்காலஜி புற்றுநோய் மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கக்கூடியவர்.
ம்.
துறை ரீதியாலாம் ரொம்ப இப்போ ஃபேமஸாக சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து நடவடிக்கை இதெல்லாம் அப்படி இருக்குது.
<laughs>
ஏற்கனவே ஒரு ரவுண்டு வந்து சிசிடிவியில் மாட்டி ஊரோட வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ந ஒரு செவிலியர்கிட்ட வந்து தவறாக நடந்து கொண்டு, அதுவும் வந்து டியூட்டி ட்ரெஸ்லேயே வந்து தவறாக நடந்து கொண்ட சிசிடிவி காட்சிகள் வெளியே இருக்குது.
ரெண்டாவது ரவுண்டு. ம்.
கேட்டால் என்னுடைய அரசியல் எதிரிகள் வந்து வேலை பார்க்குறாங்கிறாங்க. அரசியல் எதிரிகளாக வந்து சிசிடிவி மாட்டுறாங்க, நீங்கள் மாட்டுறீங்க சிசிடிவியில்.
<laughs> சார், இருபதாம் தேதி மோடி சென்னைக்கு வராரு. இதுக்கு முன்னாடியே நாலஞ்சு முறை வந்துட்டு போனாரு. அதுக்கான ஒரு படு தோல்வி தான் அவர் வந்து இப்ப அடைஞ்சிருக்காரு. இப்போ அவர் எதுக்கு வராருன்னு பார்த்தோம்னா, வந்தே பாரத் ட்ரெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டதுக்காக வராருன்னு சொல்றாங்க. அப்போ தோத்துட்டு போனவர் வந்து இப்போ வராருன்னும் போது என்ன மாதிரியான ஒரு மனநிலையில வருவாரு?
இல்லைங்க, தெரியாமல் கேட்குறேன். இந்த தேர்தலில் எதிர்கட்சிகளோட மிக முக்கியமான விமர்சனமாக இருந்தது வந்து பிரதமருக்கு வேறு வேலையே இல்லையா, இந்த வந்தே பாரத் ட்ரெயினை ஆரம்பிச்சிக்கிறது தான் வேலையா?
<laughs> ம், ம்.
இல்லை நீங்கள் வந்து இந்த ட்ரெயினை கண்டுபிடிச்சிங்களா, லோகோமோட்டிவ் அந்த மோட்டரை கண்டுபிடிச்சிங்களா, இல்லை இந்த தண்டவாளத்தை கண்டுபிடிச்சிங்களா, என்ன எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக அந்த ஒவ்வொரு முறையும் இந்தியாவில் எங்கே வந்தே பாரத்னு ஒரு ட்ரெயின் விட்டாலும் சரி ஒன்று போய் கொடியேற்றுறாரு.
<laughs> மோடி.
இந்த பாரதி ராஜா படத்துலலாம் வந்து காதலர்கள் ஓடி போனோடனே வந்து கடைசியில் பச்சை கலருக்கு கொடி எடுத்து ஒருத்தர் ஆட்டுவார்.
<laughs>
அவர் அப்படியே அவ்வளோ மன நிறைவோடு ஆட்டுவார். அது மாதிரி வந்து மோடி போய் ஒவ்வொரு முறையும் அந்த வந்தே பாரத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காரு.
அது
எதுக்காக இந்த வேலையை செய்கிறாரு தெரியவே இல்லைங்க. ஏங்க, முதலமைச்சர் வந்து எவ்வளவோ விஷயங்கள் திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வச்சுட்டு போகிறாரு. இவர் இங்கே வந்து த இங்கே வந்து சரி தெரியாமல் கேட்குறேன், இப்போ வந்தே பாரத்தில் வந்து நீங்கள் கொண்டு வர இல்லை, வந்தே பாரத்னால ஏழை மக்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா?
இல்ல.
சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா வந்தே பாரத். மதியம் ரெண்டு ஐம்பது கிளம்புது, மதுரைக்கு எட்டரைக்கு போய் சேருதுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா கொடுத்து போகிறதுக்கு தான் ஏழைகளால் முடியுமா? எளிய மக்கள், நடுத்தர மக்கள்னால முடியுமா? இந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா கொடுக்குறது யாருன்னா ஃப்ளைட்டில் மிஸ் பண்ணியிருப்பான், ஃப்ளைட்டில் டிக்கெட் அதிகமாக இருக்கும், நேரம் அதிகமாக இருக்கும், அல்லது ப்ரீ பிளான்டாக ஒரு பிளான் பண்ணியிருப்பான். பிளைனில் ஃப்ளைட்டில் போகிறதுக்குன்னா ஏர்போர்ட்டுக்கு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் முன்னாடி போகணும். அதுக்கப்புறம் போய் நம்ம ஃப்ளைட்டில் ஏறி அந்த ஒரு மணி நேரம் பயணம், அப்புறம் வெளியில் வரணும்.
ம்.
எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா நாலு மணி நேரம் ஆகுது, இதுக்கு அஞ்சு மணி நேரத்தில் போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறவன் தான் வந்து முன்னாடியே முன்கூட்டி போட முடியும். அதிலே வந்து ரெண்டு கிளாஸ் இருக்குது. சாதாரண வகுப்பு தான் நான் சொல்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா.
ம்.
அதிலே வந்து எக்கனாமிக் கிளாஸ் இருக்குது, அது வந்து ரெண்டாயிரரூவா பக்கத்தில் டிக்கெட் வருது. மதுரைக்கு போகிறதுக்கே ரெண்டாயிரரூவா கொடுத்து போ போயிட்டுருக்காங்க ட்ரெயினில். ஸோ இப்படியான ஒரு சூழல்லையும் இதெல்லாம் நம்ம வந்து இவர் எதுக்காக இந்த ட்ரெயினை தொடங்கி வைக்கிறார்?
ம், ம். ம், ம், ம்.
இப்போ நீங்கள் வந்து நே நேற்றைக்கே முன்தினமும் நம்ம பேசுகிறோமே, வந்தே பா இது வந்தே பாரத் ட்ரெயினில் வந்து பொதுமக்கள் ஏரியை பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, இது இது இதனால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாத ஒரு விஷயத்த எதுக்கு கொடியாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படி தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது.
ட்ரெயின்ல வந்து அன்ரிசர்வ். ம், ம், ம். <laughs> சார், கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா அவர்கள் மீது வந்து ஒரு போக்சோ சட்டம் வந்திருக்கு.
ம்
அ சிறுமியுடைய பாலியல் அ துன்புறுத்தல் அந்த பிரச்சனைக்காக அவரை எப்ப வேணாலுமே இப்ப கைது செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து அவர் இருக்காரு. ம்.
இல்லை, அது நம்ம எத்தனை முறை தான் சொல்கிறது.
<laughs>
பாஜக தான் வந்து பாஜக த இந்தியா முழுக்க எடுத்து ஒரு எடுத்துக்கிட்டோம்னா பாலியல் குற்றவாளிகள் அதிகம் இருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் அவர். இது வந்து அவருக்கு அவருடைய வயதுக்கு மிகப்பெரிய கேவலமான ஒரு விஷயம்.
ம், ம், ம்.
அவர் வயதுக்கு வந்து கொள்ளு பேத்தி வயசில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிட்ட தவறாக நடந்துக்கிட்டாருங்கிறது தான் வந்து குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ அதை வந்து அவர் ஆஜராக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. அந்த வழக்கை வந்து வெளியில் சொல்கிற பேசுவதற்கு கூட நமக்கு வந்து சங்கடமாக இருக்குது. இப்படி ஒரு ஒரு சூ சூழலை தான் வந்து கட்சியை வளர்த்துட்டு இருக்காங்க. எடியூரப்பாவிடம் மோடியோ அமித்ஷாவோ நடந்து கொண்ட விதம், பேசிய விதம், அவர்கள் அவர் மீது வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஒருத்தரோ நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தரோ இவரிடம் வந்து இவ்வளோ தூரம் நடந்துக்கிறாங்க. ஆனால் அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப கேவலமாக இருக்குது.
ம், ம்.
அப்போ இ ஒட்டுமொத்தமாக இவர்களை வந்து நம்ம வந்து தான் இவர்கள் கொடுக்கக்கூடிய இடம் தான் சொல்ல முடியும். ஒன்று கட்சியை விட்டு நீக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். எதுவும் பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து வேடிக்கை பார்க்குறதுங்கிறது வந்து எந்த வகையிலும் சரியில்லை.
ம். சார், முன்னாள் அமைச்சர் அ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைப்பிடித்து ஓராண்டு ஆகுது. இன்னும் அந்த வழக்குக்கான முடிவுகள் எதுவுமே வந்த மாதிரியே இல்லையே சார்.
ஒரு ஆண்டு ஆகுதுன்னா பாஜகவினுடைய வெறி இதுதான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் நீதிமன்றத்திலே வந்து அவர் தரப்பில் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, என்னை வந்து பாஜகவுக்கு ஆதரவாளராக மாற்ற முயற்சி பண்ணாங்க, அந்த வேலையில் ஈடு ஈடுபட்டது அது அப்படிங்கிறதான் அவர் சொல்லக்கூடிய விஷயம்.
ம். ம்.
ஒரு ஒரு அளவுக்கு மேலே வந்து பொறுமையாக இருந்தார். ஒரு அளவுக்கு மேலே வந்து வரும்போது வந்து நீதிமன்றத்திலே அவர் அவருடைய வழக்கறிஞர்கள் சொல்லிட்டாங்க, வந்து பாய் அழுத்தம் கொடுக்கப்பட்டது, பாய் அதாவது நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வந்து திமுகவில் இருங்க, நான் சொல்லும் பொழுது திமுகலேருந்து வந்து பாஜகவில் வந்து சேருங்க அப்படிங்கிற ஒரு இதை வந்து என்ஃபோர்ஸ் ஆமாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளே பேசுனாங்க.
ம்.
இப்போ அதிகாரிகள் புரோக்கர்களாக செயல்பட்டிருக்காங்க தான் தெரியுது இவங்களுடைய குற்றச்சாட்டு.
ம். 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 ம்.
இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், எதிர்கட்சி அமைச்சர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான அமலாக்கத்துறையினால் டீல் பேசப்படுறது. அந்த டீலுக்கு ஒத்து வரல, அவர்கள் வந்து தான் எடுத்த கொள்கையில் அல்லது விரும்பிய கட்சியில் அவங்க நீடிக்க விரும்புகிறாங்கன்னா அவர்கள் மீது ஏதாவது ஒரு வழக்கை வந்து பணப்பரிவர்த்தனை வழக்கில் போடுறது. யாரை வேணுமென்னாலும் சிறையில் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிகாரம் கொண்ட அமைப்பாக இடியை வந்து ஒரு வேட்டை நாயை போல வந்து மோடி அரசு பழக்கி வச்சிருந்துச்சு.
பாஜக.
இந்த புதிய அரசு இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த அரசு.
ம். ம்.
ஏன்னா இப்போ புதிய அரசு வந்து இன்னும் நடவடிக்கையெல்லாம் ஆரம்பிக்கலை, இன்னும் அவுத்து விடலை, கட்டி வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
எப்படி நடக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதற்கு முந்தைய அரசு வந்து பலம் பொருந்திய மோடி அரசாக இருக்கும் பொழுது அவர்கள் நீட்டிய விரல் நீட்டிய தூரத்துக்குலாம் வந்து இவங்க வந்து பாய்ஞ்சது இடி. பாஞ்சு என்ன பண்ணாங்கன்னா வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களை தனது கட்சிக்கு இழுப்பது, அவர்களை வந்து மிரட்டுவது, அவர்களுடைய செயல்பாடுகளை முடக்குவது அப்படின்னு. இப்போ திரிணாமுல் காங்கிரஸில் வந்து ஒருத்தர் இருக்கார், சுவேந்து அதிகாரி இருக்காருன்னா அவரை மிரட்டி ஈடி வச்சு மிரட்டி அவரை வந்து பாஜகவுக்கு சே கொண்டு வந்து சேர்த்துறது. அவர் ஒரு நல்ல ஒரு செயல்படக்கூடிய தலைவராக இருக்கிறாருன்னா அவரை ஈடியை வச்சு மிரட்டி ஏதோ ஒரு வழக்கை போட்டு மிரட்டி பாஜகவில் சேர்த்தவங்க சரி பண்ணிடுறது.
ம். ம்.
இப்போ அஜித் பவார் மீது பல்வேறு வழக்குகள் இருந்தன, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சுன்னா ஒரே நாள் ராத்திரியில் சரியாக போயிடுச்சு.
ஓகே, ஓகே. ம்.
அப்படின்னா வந்து ஈடிங்கிறது வந்து எதுக்காக இருக்கிறது அப்படின்னா பாஜகவுக்கு ஆள் பிடித்து கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பாக இருந்ததாக நம்ம பார்த்தோம்.
ம்.
அந்த வகையில் இப்போ நம்மளுடைய ம இதில் பார்த்திங்கன்னா இப்போ மேற்கு வங்காளத்திலே இரண்டு அமைச்சர்கள் இன்னும் உள்ளதாக இருக்காங்க.
ம். ம்.
இதே மாதிரி பல்வேறு இதில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் நம்ம முதலமைச்சர்களும் இன்னும் சொல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் தான் இன்னும் உள்ளதாக இருக்கார்.
ஓகே.
இதெல்லாம் இருக்கும்போது இவர் வந்து ஒரு வருஷமாக இருக்கார். தமிழ்நாடு அமைச்சரவையில் சிறந்து செயல்படக்கூடிய ஒரு அமைச்சராக இருந்தார்.
நிச்சயமா.
அவருடைய செயல்பாட்டை முடக்கிட்டாங்க. கரூர் நாடா சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அவர், அவருடைய செயல்பாட்டை மு முடக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்சம் மக்களுக்கு மேலே வந்து அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக அவருடைய பங்காற்றணும். அவருடைய ஜனநாயக கடமையை ஆற்ற விடாமல் தடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் வழக்கில் என்ன நடந்துச்சு? வழக்கில் வந்து நீங்கள் என்ன குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க, எல்லாம் ரைட்டு. அதில் அடிப்படையில் என்ன நடந்துச்சு, அதுக்கு பிறகு என்ன நடந்தது?
ம்.
அவர் க கணக்கு காட்டிய காசு அது. அது வந்து மூன்று தேர்தலாக அவர் வந்து கணக்கு வந்து என் பேங்க்கில் இவ்வளோ அக்கௌண்ட்டில் இருக்குது, என் மனைவி பேரில் இவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லி அவர் வந்து வெளிப்படையாக அபிடவிட்டு கோ அதாவது நீ தேர்தல் ஆணையத்தில் போய் அபிடவிட் தாக்கல் பண்ணி தான் ஒருத்தன் வந்து தங்களுடைய சொத்து மதிப்பெல்லாம் காட்டி தான் வந்து தேர்தலில் நிற்க முடியும். அவர் வெளிப்படையாக கொடுத்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் லஞ்சமாக வாங்கிய பணம்னு சொல்லி இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஹத்ராஸ் சம்பவத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸ் ஒரு பாலியல் கொடுமை நடந்தது.
ம்.
அதில் வந்து செய்தி சேகரிக்க வந்து கேரளாவிலேருந்து சித்தி காப்பான்னு ஒருத்தர் போகிறாரு, பத்திரிகையாளர். அவர் போகும்பொழுது அவருடைய புகைப்படக்காரருக்கு வந்து வந்து ஐயாயிரரூவா கொடுக்குறாரு பணத்தை, ஜிபே மூலமாக ஐயாயிரரூவா போடுறாரு. அதை வந்து பிஎம்எல்ஏ கேஸு அப்படின்னு சொல்லி வந்து மணி லாண்டரிங் கேஸுன்னு சொல்லி போட்டு அவரை சித்தி காப்பான சிறையில் அடைச்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கே. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து இவர்கள் அரசியல் எதிரிகளை பழிவாங்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டு தான் இது வச்சுருக்காங்க. ஒரு வருஷமாக வந்து ஒருத்தருடைய செயல்பாட்டை முடக்கி சிறையில் வச்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து அமைச்சர் பதவி தான் கையில் வச்சுருந்தா நமக்கு வந்து அரசு செயல்படாமல் முடியாமல் தவிக்குமேன்னு சொல்லிட்டு பதவி கூட விட்டு கொடுத்துட்டாரு.
ம்.
இவங்க வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு, என்னை வந்து பாஜகவுக்கு அழைத்தார்கள், பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட சொன்னார்கள், நான் மறுத்த காரணத்தினால் நான் கைது செய்யப்பட்டேன்னு சொல்லியிருக்காரு. அந்த உண்மை வந்து அப்படியே தான் இருக்குது. அவர் சொல்லியிருக்கக்கூடிய உண்மை. இவர்கள் வந்து ஈடிங்கிற இதை வைத்து செலவு பண்ணதுனால இவங்க போட்ட ஆட்டம் எல்லாமே வந்து இந்த இரநூத்தி நாற்பதுல வந்து நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டுருக்குது.
இந்திய காங்கிரஸ்.
வெகு சீக்கிரமே வந்து ஆமாம் மோ மோடிக்கு வந்து இத்தாலிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம்.
ம்.
அதனால் வந்து இதெல்லாம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் முன்னாடி பண்ணியிருக்காங்கிறத அவர் நினச்சி பார்த்துக்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து இவர்களும் அது போன்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்கும் தயாராகிக்கணும்.
ஃபைன் சார், திரும்பவும் திங்கள் இரவு சந்திக்கலாம். மீண்டும் திங்கள் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.